omsakthi. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். அன்னையின் தொண்டர் சக்தி முகமது இஸ்மாயில் அவர்களின் அனுபவம். அன்னையிடம் வந்ததும் அருள்வாக்கு கேட்டதும். நான் இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவன் என்பது அன்னையின் தொண்டர்கள் பலருக்கும் தெரியும். நான் 5 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒருமுறை அன்னையிடம் வந்து அருள்வாக்கு கேட்டேன். அப்போது அன்னை கூறினாள், மகனே, நீ பொன்னைத் தொட்டாலும் மண்ணாகிவிடும். 4 ஆண்டுகளுக்கு தொழில் செய்ய வேண்டாம். என் பணிகளை நீ செய், உன் கஷ்டங்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றாள். அதன்படி நான் அன்னையை தெய்வமாக மதித்து அருள் திரு அடிகளார் அவர்களை மானசீகமாக குருவாக ஏற்று அன்னையின் பணிகளை செய்து வந்தேன். 4 ஆண்டுகளாகியும் எனக்கு கிடைத்தது என்ன? ஒன்றுமில்லை. ஆயினும் என்னை adhiparasakthi ஆன்மீக இயக்கத்தில் என்னை தெரியாதவர்கள் கிடையாது என்று சொல்லும் அளவுக்கு என்னை உயர்த்திவிட்டாள். பல பெரியார்களின் பழக்கம், பல ஆன்மீக அன்பர்களின் ஆதரவு, அவற்றையெல்லாம் விட பல கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காத மன அமைதி, இவைகள் எனக்கு கிடைத்தன. ஒலி பெருக்கி முன்னால் நின்று கூட்டத்தை பார்த்தாலே நடுங்கும் என்னை பெரிய கூட்டங்களில் பல மணி நேரம் ஆன்மீக சொற்பொழிவு செய்யும் திறமையை எனக்கு அன்னை கொடுத்தாள். ஆனாலும் 4 ஆண்டுகளாகியும் தொழில் செய்ய உத்தரவு கொடுக்கவில்லை. அப்படியே உத்தரவு கொடுத்தாலும் தொழில் செய்ய என்னிடம் போதிய பண வசதியும் இல்லை. இப்படி இருக்கும் நேரத்தில் சென்னை உலக சமாதான ஆன்மீக மாநாடு நடைபெறுவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பு நான் குடியிருக்கும் 4 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள எனது வீடு அரசாங்க கோர்ட் உத்தரவுப்படி ஏலத்திற்கு வந்துவிட்டது. என்ன செய்வது? மாநாட்டு பணிகளை பார்ப்பதா, வீட்டை காப்பாற்ற வழி செய்வதா என்ற நிலையில் 4 நாள் இருக்கும்போது அன்னையின் ஆலயத்திற்கு நான் ஓடோடிச் சென்றேன். ஆலயத்தில் உள்ளவர்கள் எல்லோரும் எனக்கு அறிமுகமானவர்கள். அது என் சொந்த வீடு மாதிரி. யாரும் என்னை கேட்க மாட்டார்கள். அருள்வாக்கு விஷயத்தில் குறுக்கு வழியாக வருவதை அன்னை விரும்ப மாட்டாள், விடவும் மாட்டாள். எனவே ஆலய விதிப்படி நான் என் பெயரை பதிவு செய்து கட்டணமும் செலுத்திவிட்டு வந்தேன். வரிசைப்படி என் பெயர் 13ஆம் எண்ணுக்கு நேராக இருந்தது. அதிர்ஷ்டமில்லாத எண் எது என்பது பலருக்கு தெரியும். அன்னை வந்தாள், அருள்வாக்கு சொல்ல ஆரம்பித்தாள். அன்னையின் பாராமுகம். அபிஷேகதாரர்களுக்கு அருள்வாக்கு முடிந்த பிறகு பக்தர்கள் வரிசை ஆரம்பமானது. நான் சக்தி வீரராகவனை பார்க்கிறேன். எல்லோருக்கும் இன்று அவசியம் அருள்வாக்கு கிடைக்கும், மனம் தளராதீர்கள் என உறுதி கூறுகிறார். ஆனாலும் 11வது நபருடன் அருள்வாக்கை முடித்துக்கொண்டு அன்னை வெளியே வந்துவிட்டாள். எனது நிலைமை எப்படி இருக்கும்? இன்னும் 2 நாளில் எனது வீடு ஏலத்திற்கு வரப்போகிறது. அன்னையோ அருள்வாக்கை முடித்துக்கொண்டு வெளியேறிவிட்டாள். கண்களில் கண்ணீர் மல்க அருள்வாக்கு கட்டணத்தை திரும்ப பெற்றுக்கொண்டேன்.
அன்னையை திட்டிக் கொண்டிருந்தேன். அன்னையின் சிலைக்கு முன்னால் உட்கார்ந்து கொண்டு என் நெற்றியில் நிறைய சந்தனம் பூசிக்கொண்டு அகலமான குங்குமம் பொட்டையும் வைத்துக்கொண்டு சட்டை போடாமல்தான் நான் கோயிலில் இருப்பேன். 4 கால் மண்டபத்தில் உட்கார்ந்து கொண்டு அன்னையை திட்டிக் கொண்டே இருக்கிறேன். என் கண்களில் ஆறு போல கண்ணீர் தாரை தாரையாய் வந்து கொண்டே இருக்கிறது. நான் அன்னையை பார்த்து திட்டியதற்கு கணக்கே இல்லை. இன்னொரு நாள் என் முடிவை தேடிக்கொள்வது என்று முடிவு செய்து கொண்டு விட்டேன். வீடு ஏலம் போய்விட்டால் எனது உறவினர்கள், நண்பர்களெல்லாம் கேலி பேசுவார்கள். omsakthi omsakthi என்று இரவு பகலாக இருந்தாயே, இன்று உன் வீடே ஏலம் போய்விட்டதே என்று கை கொட்டி சிரிக்கப் போகிறார்கள் தாயே, இதுதான் உன் கருணையா என்று திட்டிக் கொண்டே இருந்தேன். அந்த நேரத்தில் அன்னையின் தொண்டரான ஓணம்பாக்கம் சின்னவர் என்னிடம் வந்து என்னை சமாதானப்படுத்தி அழைத்துச் சென்று ஞாயிற்றுக்கிழமை அருள்வாக்கு பெயர் பட்டியலில் பதிவு செய்தார். அந்த பட்டியலில் என் பெயர் 9வதாக பதிவு செய்யப்பட்டது. எந்த நம்பரில் பதிவு செய்தாலும் என்ன, அவள் இஷ்டப்பட்டால்தானே அருள்வாக்கு கிடைக்கும். நானும் சின்னவரும் ஆன்மீக மண்டபத்தில் படுத்துக்கொண்டு ஆன்மீக மாநாடு சம்பந்தமான ஏற்பாடுகளை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். அடிகளார் அழைத்தது. அன்று மாலை 4 மணி அளவில் ஆலய பாதுகாப்பு தொண்டர் ஒருவர் நாங்கள் தங்கியிருக்கும் இடம் தேடி வந்தார். அடிகளார் உங்களை அழைத்து வர சொன்னார் என்று கூறினார். நானும் சின்னவரும் உடனே எழுந்து ஓடினோம். அடிகளார் திருவடிகளில் விழுந்து வணங்கினோம். கண்களில் கண்ணீர் வந்தபடியே இருந்தது. அது ஆனந்த கண்ணீர். அடிகளார் இட்ட கட்டளை. கோவை மாவட்ட பிரச்சாரக் குழு பணிகளை தெளிவாக சொல்லி சில பணிகளை உடனே முடிக்க அடிகளார் கட்டளையிடுகின்றார்கள். என்ன செய்வது என்று எனக்கு புரியவில்லை. வீடு ஏலத்துக்கு வந்துவிட்ட விஷயம் எல்லாம் தெரிந்து வைத்துள்ள அடிகளாருக்கு தெரியாமல் போய்விடுமா? அடிகளார் என்னை கண்டதும், வாங்க சார், எப்ப சார் வந்தீங்க என்று என்னை கேட்டதும் என் துன்பமும் கவலைகளும் பறந்துவிட்டன. ஒரு குரு தன் சிஷ்யனை எப்படி நடத்துவார் என்று திரைப்படங்களில் பார்த்திருக்கிறோம், கதைகளில் படித்திருக்கிறோம். டே இஸ்மாயில், எப்போது வந்தாய் என்று கேட்டாலே 10 மாடி கட்டிடத்திலிருந்து கீழே குதித்து அடிகளார் முன் வந்து நின்று விடுவேன். ஆனால் நமது குரு நம்மை பார்த்து, இந்த பாவ ஜென்மத்தை பார்த்து, எப்போது சார் வந்தீங்க என்று கேட்கும்போது என் உடம்பெல்லாம் வளைந்து கூனி குறுகி நின்று விடுகிறேன். இப்படி தன்னை குருவாக ஏற்று வணங்கும் சீடர்களை நம் அடிகளார் எவ்வளவு மரியாதை கொடுத்து அன்பாக அழைக்கிறார் என்பதை பார்க்கும்போது அவரை ஆன்மீக குருவாக பெற்றது நம் பூர்வ ஜென்ம பலன்தான். எந்த குருவும் தன் சீடர்களுக்கு இப்படி மரியாதை கொடுத்து நடத்த மாட்டார்கள். எனவே இத்தகைய குருவின் மனம் மகிழும்படி நாம் நம் ஆன்மீக பணிகளை செய்ய வேண்டும்.
அடிகளார் என்னை நோக்கி கட்டளையிட்டார்கள். சார், சரியாக 5 மணிக்கு பஸ் இருக்கிறது. நேராக கோவை சென்று நான் சொன்ன பணிகளை செய்து முடித்து எனக்கு தகவல் சொல்லுங்கள் என்கிறார். மணி 4 ஆகிவிட்டது. என்ன செய்வது என்று புரியவில்லை. ஞாயிற்றுக்கிழமை அருள்வாக்கு கேட்டே ஆக வேண்டி வந்திருக்கிறேனே, என் வீடு ஏலத்துக்கு வந்துவிட்டதே, என்னை இவ்வாறு சோதிக்கலாமா என்றெல்லாம் கேட்க முடியவில்லை. ஏதோ ஒருவித சோதனை, என்ன செய்கிறான் பார்க்கலாம் என்று கருதியேயோ என்னவோ அடிகளார் கோவை சென்று வா என்று உத்தரவிடுகின்றார். நானோ மெல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் மனப்போராட்டத்துடன் எதிரில் நிற்பதை இருக்கிறேன். என் அருகில் நின்ற ஓணம்பாக்கம் சின்னவர் மெதுவாக வினயமாக என் நிலைமை பற்றி அடிகளாரிடம் எடுத்து சொன்னார். ஞாயிற்றுக்கிழமை அருள்வாக்கு கேட்டே ஆக வேண்டி வந்திருக்கிறார் என்று தட்டு தடுமாறி கூறினார். எல்லாம் கேட்ட அடிகளார் என்னை புன்முறையுடன் பார்த்தார். நான் ஒன்றும் பேசாமல் தலை கவிழ்ந்தபடி தரையை நோக்கி நின்றேன். அடிகளார் சொன்னது. அடிகளார் ஒன்றும் தெரியாதவர் போல, என்ன சார், வீடு ஏலமா? 2 நாட்களிலா என்று கேட்டார்கள். நான் பேசாமல் கண்ணீருடன் நிற்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் நடக்காது சார் என்று சொல்லி ஆசி வழங்கிவிட்டு உள்ளே சென்று விட்டார். அடிகளாரே சொல்லிவிட்டார். யோசனை எதுவும் செய்யாமல் 5 மணிக்கு புறப்பட்டு கோவை சென்று விட்டேன். நடந்தது என்ன? கோவை வந்து சேர்ந்தவுடனே எனக்கு மகிழ்ச்சியான செய்தி காத்து கிடந்தது. ஏலம் போக இருந்த வீடு தப்பி பிழைத்தது. ஏலத்தை தள்ளி போட்டு மாதம் ரூபாய் 1500 செலுத்தி வரும்படி நீதிபதி அவர்கள் உத்தரவு கொடுத்திருப்பதாக செய்தி அறிந்து மனசுமை நீங்கியது. ஒரு பெரிய பாரம் குறைந்தது. ஆன்மீக குரு அருள் திரு அடிகளார் அவர்களின் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகளெல்லாம் அன்னையின் அருள்வாக்கு என்பதை இதன் மூலமாக நாம் உணர வேண்டும். எனக்கு மன நிம்மதியை கொடுத்து ஆன்மீக பணிகளை என் மூலமாக செய்ய வைத்தாள் அன்னை. அன்னையும் ஆன்மீக குரு அடிகளார் அவர்களும் ஒன்றே என்பதை நாம் இனியாவது உணர்ந்து கொள்ள வேண்டும். தொண்டுக்கு கிடைத்த பயன். சென்னை உலக சமாதான ஆன்மீக மாநாடு முடிந்த பிறகு பெரியார் மாவட்ட பிரச்சாரக் குழு தலைவர் அவர்களின் திருமண வைபவத்துக்கு நம் அடிகளார் ஈரோடு வந்திருந்தார்கள். அச்சமயம் நானும் உடனிருந்தேன். அடிகளார் ஒரு அன்பரின் இல்லத்தில் ஓய்வு எடுத்துக்கொண்டு விட்டு அறையை விட்டு உள்ளே செல்லும்போது என் அருகில் வந்து, சார், நீங்கள் இனி வியாபாரம் செய்யலாம் சார், நல்ல நாள் பார்த்து sakthipeedam த்தில் வைத்து தொழில் தொடங்குங்கள் என்று புன்சிரிப்புடன் சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டார். ஜவுளி வியாபாரம். எனக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. ஆனந்த கண்ணீருடன் எல்லையில்லா மகிழ்ச்சி அடைந்தேன். இதை அறிந்த எனது ஆன்மீக நண்பர்கள் பலர் கொள்முதல் செய்ய பண உதவி செய்தார்கள். சிலர் ஜவுளி துணிகளாக கொடுத்து உதவினர்.
அன்னையின் அருளாலும் ஆன்மீக குரு அடிகளார் அவர்களின் ஆசியாலும் ஜூன் மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை காலை 9:10 மணிக்குள் கோவை பாரதி நகர் சக்தி பீடத்தில் பல ஆன்மீக பெரியோர்கள் முன்னிலையில் melmaruvathur ஆதி parasakthi என்டர்பிரைசஸ் என்ற விலாசத்துடன் ஜவுளி வியாபாரத்தை தொடங்கினேன். அன்னையின் பாதங்களில் ஜவுளி துணிகளை வைத்து 108 குங்கும அர்ச்சனை செய்யும்போது அன்னையின் சிரசிலிருந்து 3 மலர்கள் ஜவுளி துணிகள் மேல் விழுந்தன. அன்னையின் ஆசி கிடைத்துவிட்டது. இன்றைய தினம் அம்மாவின் அருளால் ஜவுளி வியாபாரம் சிறப்பாக நடைபெறுகிறது. அன்னையை பரிபூரணமாக சரணாகதி அடைந்தவர்களுக்கு அன்னை பல சோதனைகள் கொடுத்த பிறகு தன் அருளை கொடுத்து நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுப்பாள். அடிகளார் அவர்களை குருவாக ஏற்ற தொண்டர்களுக்கு எப்படியெல்லாம் ஆபத்திலிருந்து அன்னை காப்பாற்றுகிறாள் என்பதை என் சொந்த அனுபவங்களைக் கொண்டு மீண்டும் தருகிறேன். omsakthi அம்மாவே சரணம் அம்மா. குருவடி சரணம், திருவடி சரணம்.